ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பகுதி 44 பாடல் 43 கவியால் கடல் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
கவியால் கடலடைத்தோன் மருகனே கணபனகச் செவியால் பணியணி கோமான் மகனே திரள் அரக்கர் புவியாற்பழ தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பால் குவியாக்கரங்கள் வந்து எங்கே எனக்கிங்கன் கூடியவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 43 கவியால் கடல் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வானர வீரர்களை கொண்டு கடலில் அணை கட்டி அமைத்த ராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகராகிய திருமுருகப் பெருமானை கூட்டமான படங்களை தலைவனாக கொண்ட பாம்பை அணிகலனாய் அணிந்துள்ள சிவபெருமானின் திருமைந்தரை வலிவுடைய அரக்கர்கள் வாழும் உலகங்கள் எல்லாம் அச்சத்தில் கதறுவதால் பெரிய ஒளியுண்டாகி ஏவிய போர் தொழிலில் வல்ல வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானை அன்போடு வணங்கி கும்பிடாத கைகள் அடியேனுக்கு எவ்விதம் இங்கு வந்து சேர்ந்தன என்று அழகிய கருத்தை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு கவியால் கடல் பாடல் இப்பொழுது ஆங்கில வரிகளில். The song number 43 of KANDHAR ALANKARAM, Kaviyal Kadal lyrics in English now.
கவியால் கடலடைத்தோன் மருகனே கணபனகச் செவியால் பணியணி கோமான் மகனே திரள் அரக்கர் புவியாற்பழ தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பால் குவியாக்கரங்கள் வந்து எங்கே எனக்கிங்கன் கூடியவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.